ஸ்கூல்லேருந்து வந்து ரிப்பன் எங்க கழட்டி போட்ட? டெய்லியும் ரிப்பன் தேடுறது தான் எனக்கு வேலையா? போ, இன்னைக்கு ரிப்பன் எல்லாம் போய் மிஸ் கிட்ட திட்டுவாங்க.
அம்மா பாத்துமா, வலிக்குது.
ரிப்பனை தொலைச்சல, இத்தனை வருஷம் தலை வாடுற, ஏன் உனக்கு எழுந்து தலை கூட வாரிக்க தெரியாதா? புக்கில் எடுத்து வை வர. என்ன ஸ்கூல் குரூப்ல மெசேஜ் இப்போ?
வணக்கம், இந்த வாய்ஸ் நோட்டு ஆழியாவோட அம்மாவுக்கு தான். மேடம், உங்க பொண்ணு ப்ராஜெக்ட் பண்ணி டூ வீக்ஸ் ஆகுது மேடம். ஒழுங்கா ப்ராஜெக்ட் பண்ண மாட்றா, என்னன்னு கொஞ்சம் பாருங்க. இல்லைன்னா இன்டர்னல்ஸ் மார்க்கில் தான் கை வைக்கணும்.
ப்ராஜெக்ட் பண்ணலையா?
ப்ராஜெக்டா? ஐயோ, இதில் தானே எல்லாமே இருக்கு. நம்ம வேற நிறைய நோட் பண்ணலையே. இது மட்டும் பார்த்தாங்க ஆடியோ நீ அவ்வளோதான். என்ன பண்ணலாம்? <laughs> எப்பவும் போல ஒளிச்சு வைப்போம். இப்போ தொலைஞ்சிருச்சுன்னு சொல்லுவோம்.
ஆழியா, நீ இன்னும் ஸ்கூலுக்கு போல?
நீங்க பாத்ரூம் போல?
போறேன் போறேன்.
நானும் போறேன் போறேன் போறேன்.
ஏய், ஸ்கூல்ல ரெண்டு வாரமா ஏதோ ப்ராஜெக்ட் முடிக்கலையாமே.
ப்ராஜெக்ட். ஆ அம்மா ஆட்டோக்கார் வந்துட்டார், நான் கிளம்புறேன், இல்லைன்னா திட்டுவார்.
ஆழியா கேட்டுட்டே இருக்கேன்ல, சொல்ல ஆழியா. ஆழியா,
ஜே, ஒரு காஃபி கூட. அடே அப்பா, காஃபியை விட நீ சூடா இருக்கியே, என்ன மேட்ரு?
ஆ ரெண்டு வாரமா ஆழியா ஸ்கூல் ப்ராஜெக்ட் பண்ணலையா?
ஏய், ஸ்கூல் ப்ராஜெக்ட்ல நீ கரெக்டாக பண்ணி கொடுத்துருவியே, என்னாச்சு?
அவன் என்கிட்ட சொன்னாதானே எனக்கு தெரியும். இந்த மிஸ் வேற வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாருக்கும் முன்னாடியும் Aaliya did not complete the project அசிங்கப்படுத்திட்டாங்க தெரியுமா?
சரி, ஃப்ரீயா விடு. அவ கிளாஸ் ஒர்க் நோட்டை பார்த்தா என்ன ப்ராஜெக்ட் தெரிஞ்சிட போது பண்ணி கொடுத்துருவோம்.
இப்போ ஸ்கூல் கிளம்பி போகும்போது மா கிளாஸ் ஒர்க் காணுமா அப்படின்னு குடுகுடுன்னு ஓடி போயிட்டா.
கிளாஸ் ஒர்க் நோட்டை தொலைச்சிட்டாளா?
எங்க போய் தேடுவேன்? என்னால போய் இந்த மிஸ் கிட்ட கேட்டு திருப்பி எல்லாம் அவமானப்பட முடியாது.
ஆமா, அந்த கிளாஸ் ஒர்க் எப்படி இருக்கும்?
நோட்டு மாதிரி இருக்கும். என்ன கேக்குற? ஸ்கூல் நோட் எப்படி இருக்கும்? பச்சை கலர்ல இருக்கும்.
பச்சை கலர் கிளாஸ் ஒர்க் தானே? ஒரு நிமிஷம், இதானே
ஹே,
நம்ம பொண்ணாச்சு, என்ன பண்ணுவான்னு தெரியாதா? ஏன் கண்ணு முன்னாடியே ஒழிச்சு வச்சுட்டு போறா. ப்ராஜெக்ட் தாஜ்மஹால் பண்ணிடுவோமா?
ஆ அப்ப நீ ஏன் பண்ணிடு. All the best.
Thank you.
ஆழியாவை கூப்பிட்டு
எல்லா ப்ராஜெக்டும் நீ தானே பண்ணுவ?
கொஞ்சம் அந்த ஃப்ளாஷ்பேக் பாரு.
தெரியுதா?
ஒரு ப்ராஜெக்ட் பண்றது இவ்வளோ கஷ்டமா ஆழியா வச்சு?
ஆமா,
அது நீ, இது நான். என் கூட அவ நல்லா கோஆப்ரேட் பண்ணுவா. இன்னைக்கு இந்த ப்ராஜெக்ட் தாஜ்மஹாலை முடிச்சே காட்டுறேன்.
நான் பார்க்க தானே போறேன் அந்த தாஜ்மஹாலை நீங்க கட்டுறீங்களா இல்ல வெட்டுறீங்களான்னு.
அப்பா என்னப்பா ஆச்சு?
ம்
இது
தொலைஞ்சு போன உன் கிளாஸ் ஒர்க் ப்ராஜெக்ட் செய்யாம ஏமாத்த தானே இப்படி பண்ண?
ஏய், நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். இப்போ நம்ம பண்ண வேண்டியது ப்ராஜெக்ட் தாஜ்மஹால். தாஜ்மஹாலை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்?
எனக்கு தெரியும், பாரதி ராஜா பையன் நடிச்ச படம்.
என்ன, பாரதி ராஜா பையன் நடிச்சதா?
அதான்ப்பா சுட சுட்ட நானே இது தாஜ்மஹால், கொடையொன்னு கொடையொன்னு தாத்தாய ஜிஞ்சுக்கு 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 ஜிஞ்சுக்கு
ஜின் சிக்கு ஜின் சிக்கு ஜின் சிக்கு ஜின் சிக்கு ஜின் சிக்கு.
அதே படத்துல இன்னொரு பாட்டு இருக்கு தெரியுமா?
ஜிஞ்சுக்கு ஜிஞ்சுக்கு. ஆ
ஆ,
திருப்பாச்சி அருவால அடி பின்னிடுவேன் ரெண்டு பேரையும். இங்க பாருங்க, தாஜ்மஹால் உலகத்துல இருக்கிற ஏழு அதிசயங்கள்ல ஒண்ணு.
அப்பா அப்போ மீதிப்பா
அது அடுத்த வருஷம் உனக்கு எடுப்பாங்கம்மா. சரி, தாஜ்மஹாலை கட்டினது யாரு?
கொத்தனாரு.
சித்தாலு.
ஏய், ஷாஜகான்.
ஓ, கான்ட்ராக்டரா?
கான்ட்ராக்டர்லாம் இல்ல, தாஜ்மஹாலை கட்டினது ஷாஜகான்.
அந்த இடத்துல அப்படி என்னெல்லாம் இருக்கும்?
ஏய், அது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்டா. அங்க வந்து சுத்தி பார்க்கலாம், போட்டோ எடுக்கலாம். அங்க பேல்பூரி மாங்காலாம் விற்கும் தெரியுமா? சூப்பரா இருக்கும். ஆ.
மா நீங்க வேறம்மா. அப்பா அதுக்குள்ள என்னதான்ப்பா இருக்கு?
மும்தாஜோட கல்லறை இருக்குமா?
ஆ
சமாதி.
போயும் போயும் ஒரு சமாதிய செய்யாததுக்கா அந்த டீச்சர் என்ன வாட்ஸ்அப் குரூப்ல திட்டினாங்க.
கல்லறையோ சமாதியோ, ஆனா இந்த ப்ராஜெக்டை நம்ம பண்ணலனா நாளைக்கு குரூப்ல இன்னும் கிழி கிழி கிழிப்பாங்க, பரவாயில்லையா? சரி ஓகே, நம்ம என்ன இவ்வளோ டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிட்டு டாக்குமெண்ட்ரி எடுக்க போறோம்? தாஜ்மஹால் ப்ராஜெக்ட் தானே பண்ண போறோம், ரொம்ப easy. Okay, so project Taj Mahal. ம் சொல்லு ஜே.
ஆ, அப்படியே வரும்போது தெர்மோகால் வாங்கிட்டு வந்துரு.
ம் வாங்கிட்டு வரேன்.
அப்படி எனக்கு க்ளூ.
சொல்லு ஜே.
ஆ, அப்படியே க்ளூ வேணும்.
ஆ வாங்கிட்டு வரேன்
அம்மா கிளே ஸ்கெட்ச் செல்லோ டேப்பு.
அப்படியே ஒரு தாஜ்மஹால் பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு வந்துருப்பா. பார்த்து வரைஞ்சா நமக்கு கொஞ்சம் ஐடியா கிடைக்கும்ல.
வாங்கிட்டு வரேன். நீ பேசாம ஞாபகம் வரும்போதெல்லாம் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிச்சிடறேன். ஒன்னொன்னா சொல்லிட்டு இருக்கீங்க. ஷாஜகான் கூட இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்க மாட்டான்.